Hello friends, welcome back to R P J P vlogs. இந்த வீடியோவில் கருணைக்கிழங்கை வச்சு புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு கருணைக்கிழங்கு சின்ன சின்னதாக எடுத்துக்கிறேன். சின்ன சின்னதாக எடுக்கும்போது கொஞ்சம் அரிப்பு இல்லாமல் இருக்கும். வாங்கினதும் உடனே வந்து சமைச்சிடக்கூடாது, அரிப்பு இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாள் வெளியிலேயே வச்சுட்டு அதுக்கப்புறமா சமைச்சிக்கலாம். கருணைக்கிழங்கை பாத்திரத்தில் கொட்டிட்டு மண் தூசி எதுவும் இல்லாமல் ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இது கூட நல்ல தண்ணி சேர்த்துக்கலாம். மூழ்கிற அளவுக்கு மட்டும் நல்ல தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கருணைக்கிழங்க நேச்சுரலாகவே அரிப்புத்தன்மை இருக்கும். அரிப்பு இல்லாமல் சமைக்கிறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி சேர்க்குறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு உள்ளே சேர்த்துக்கோங்க. இந்த புளி அரிப்பு இல்லாமல் இருக்கும். கிராமத்தில் இருக்கவங்க புளியந்தழை யூஸ் பண்ணுவாங்க இதை அரிப்பு இல்லாமல் வேக வைக்கிறதுக்கு. கூடவே வந்து சாம்பலும் யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. போட்டுட்டு மூணு விசில் விட்டு நேச்சுரலாக கூலாகி வரட்டும். ஒரு கடாயில் இருபது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் குழம்புக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இது கூடவே பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கிறேன். மல்லி சேர்த்துட்டு இது வதங்கி வர அளவுக்கு மட்டும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். கலர் நல்லா மாறுற அளவுக்கு வதக்கி கொடுக்கணும். கைவிடாமல் கிளறிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆனதும் இது கூட தக்காளி சேர்த்துக்கிறேன். ரெண்டாக ரெண்டாக கீறிட்டு அப்படியே சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுக்கணும். கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிச்சிடும். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும் குழம்புக்கு. இதையும் சேர்த்து வதக்கி கொடுத்ததும் இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு வதக்கி கொடுத்துட்டு அப்படியே ஆற விட்டுடலாம். அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் கொடுத்து அரைச்சிக்கலாம். ஆறுனதும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள். இது இல்லை அப்படின்னா தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ரெண்டும் வந்து ஈக்குவலாக சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போது கருணைக்கிழங்கு வெந்து வந்துருச்சு. எடுத்து வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தோலை உரித்து எடுத்துகிட்டு தனியாக வச்சு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். நல்லா ஆறுனதும் கட் பண்ணணும். இந்த கருணைக்கிழங்கு எல்லா சைஸ்லேயும் கிடைக்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக இருக்கும்போது அரிப்புத்தன்மை கம்மியாக இருக்கும். இந்த கருணைக்கிழங்கை ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை. வெளியிலேயே வச்சு ஒரு ரெண்டு நாள் வாட விட்டோம் அப்படின்னா அதோட அந்த நாக்கில் இருக்க அந்த அரிப்புத்தன்மை வந்து போயிடும். சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்பவும் சின்ன சின்னதாக வந்து வெட்டாமல் ஒரு கிழங்கை ரெண்டாக மூணாக வெட்டினா சரியாக இருக்கும். இது தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் எண்ணெய் காஞ்சி வந்ததும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். இது கூடவே வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்து தாளிக்கும் போது புளிக்குழம்புக்கு அந்த வாசனை நல்லாயிருக்கும். நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததும் இது கூட கருவேப்பிலை சேர்த்துட்டு அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். வேறு எதுவும் வந்து சேர்க்க தேவையில்லை.
மசாலா ஆல்ரெடி வெந்திருக்கிறனால நம்ம வந்து மறுபடியும் வதக்க தேவையில்லை. இப்போ மிக்சி ஜார் அலசிட்டு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு குழம்பு கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஆல்ரெடி கருணைக்கிழங்குல உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கோம். அதனால குழம்புக்கு தேவையான அளவுக்கு மட்டும் கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சு அதை கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா கருணைக்கிழங்கு போட்டுக்கலாம். இப்போ மூடி வச்சு நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா மூடியை எடுத்துகிட்டு இப்போது இந்த கருணைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். கருணைக்கிழங்கு கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். சேர்த்ததும் ஒரு தடவை நல்லா கரண்டியை வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி சிம்லேயே வச்சு ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு வேகட்டும். அப்போ தான் வந்து குழம்புல இருக்க அந்த இதெல்லாம் கருணைக்கிழங்குல வந்து சாரும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சி இந்த மாதிரி புளிக்குழம்பு வைக்கிறனால சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. இதில் நீங்கள் தேங்காய் சேர்க்காம சேர்த்திங்க அப்படின்னா ரெண்டு மூணு நாளைக்கு வந்து வச்சு சாப்பிட்லாம். அந்த புளிக்குழம்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்து கூட வந்து பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம் லாஸ்ட்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மூடி போட்டு மூடிக்கோங்க. மூடி போட்டு மூடி சிம்லேயே வச்சு ஒரு மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் குழம்பு வந்து வெந்திருக்கும். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், தயாராகிடுச்சு. சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். நீங்களும் வந்து கருணைக்கிழங்கு கிடச்சிது அப்படின்னா இந்த மாதிரி புளிக்குழம்பு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம சேனல் RPJP vlogs-ஐ ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.